குருவே துணை. இன்றைய இசை இலக்கணம் காம்போஜி ராகத்தின் ராக இலக்கணம். இது 28வது மேளமாகிய ஹரிகாம்போஜியின் ஜன்னிய ராகமாகும். சாடவ சம்பூர்ண ராகம் இது. இது ஒரு பாஷாங்க ராகம். ஆரோகணத்தில் நிஷாதம் வர்ஜம். இந்த ராகத்தின் ஸ்வரஸ்தானங்களாவன சட்ஜம், சதுஸ்ருதி ரிஷபம், அந்தரகாந்தாரம், சுத்த மத்தியமம், பஞ்சமம், சதுஸ்ருதி தைவதம், கைஷிகி நிஷாதம், காக்களி நிஷாதம் போன்ற ஸ்வரங்களாகும். இதன் ஜீவஸ்வரங்கள் மத்தியமம், தைவதம், நிஷாதம். நியாசஸ்வரங்கள் காந்தாரம், மத்தியமம், பஞ்சமம், தைவதம். கிரகஸ்வரங்கள் சட்ஜம், காந்தாரம், மத்தியமம், பஞ்சமம். இதர அம்சங்கள்: அந்நிய ஸ்வரமாகிய காக்களி நிஷாதம் சா நி ப த சா எனும் பிரயோகங்களில் வரும். தாட்டுஸ்வர கோர்வைகளும் இந்த ராகத்திற்கு இனிமையையும் அழகையும் கொடுக்கும். விரிவான ஆலாபனைக்கும் கற்பனைக்கும் இடம் தரும் ராகமாகும். ராகம், தானம், பல்லவி பாடுவதற்கு பொருத்தமான ராகம். மங்களகரமான ராகம் இதுவாகும். எப்பொழுதும் பாடலாம் என்றாலும் மாலையில் பாடுவது சிறந்தது. செம்மஞ்சள் நிறமும் வீர ரசமும் கொண்ட ஓர் ஆண் ராகமாகும் இது. அரங்கிசையிலும் மற்ற நிகழ்ச்சிகளிலும் ஆரம்பத்தில் பாடுவதற்கு ஏற்ற ராகம். இந்த ராகத்தை காம்போதி என்றும் அழைப்பதுண்டு. கதகளியில் இதற்கு காமோதரி என்று பெயர். பண்டைய தமிழிசையில் தக்கேசிப்பண் என்றும் தக்க ராகம் என்றும் அழைப்பதுண்டு. எல்லா வகையான இசை வடிவங்களையும் இந்த ராகத்தில் காணலாம். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிகளிலும் இதில் பாடல்கள் இயற்றப்பட்டுள்ளன. இதன் இசை வடிவங்கள்: மந்திரதரரே ஆதித்தாளம், கோலமயிலின் திரிபுடத்தாளம் டி.வி. லட்சுமி நரசிம்மன், வர்ணம் பங்கஜாக்ஷி ஆதித்தாளம் மகா வைத்தியநாதையர், சாமியிடம் அடத்தாளம் பொன்னையா பிள்ளை, கிருதி மரிமரி நின்னே ஆதித்தாளம் தியாகராஜர், மரகதவள்ளி ஆதித்தாளம் முத்துசுவாமி தீட்சிதர், நடனமாடித் திரிந்த கண்டஜாபுத்தாளம் பாபநாச முதலியார், அழகர் குறவஞ்சி இவன் யாரோ ஆதித்தாளம் கவிக்குஞ்சர பாரதியார், பதம் பாலவினேவே திரிபுடத்தாளம் பட்டாபிராமையர், சாரி பாலவினேவே திரிபுடத்தாளம் சேத்ரையர், ஜாவளி ஏமி மாயமோ ரூபகத்தாளம் பட்டாபிராமையர். நன்றி.